என்னையா வாரேன்னு சொன்னவங்கள இன்ன வரைக்கும் ஆளக்கானா? இவங்கெல்லாம் வருவாங்களா இல்ல என்னது? இவங்க போனாங்க, இவங்களையும் ஆளக்கானா? வாங்கப்பா, ஒரு வேலை எங்கிட்டும் போயிட்டு வருவாங்களோ என்னவோ. சரி, நம்மளும் உள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. போயிட்டு ஒரு காப்பியை குடிச்சுட்டு மகா பூமாரிக்கு ஒரு காப்பியை வாங்கிட்டு வருவோமா? சரியா? வேலை வெட்டி எதுவும் பார்த்தா கூட உடம்பு அலுப்பா இருக்காது. சும்மா உட்காந்துருக்கிறது உடம்புல அலுப்பா கிடக்கு, தூக்கமா வருது, தூங்கவும் முடியல. பூமாரி.
அண்ணே சொல்லுண்ணே.
எம்மாடி, நீ உள்ள இருந்து பாத்துக்கிறியா? நாங்க போயிட்டு காப்பியை குடிச்சிட்டு உனக்கு காப்பி வாங்கிட்டு வரோம்.
ஆ சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏதாவது டாக்டர் எதுவும் வந்தாங்க, எதுவும் செக்அப் பண்றாங்கன்னா உடனே ஃபோன் பண்ணு, சரியா? நாங்க ஒடியாந்துடுறோம்.
ஆ சரிங்க மாமா.
சரி, அரவிந்த பாத்துக்க.
ஆ சரிங்கண்ணே. சரி, அவனோட ஷர்ட்லாம் இருக்குது, அதை வேணா நம்ம வாஷ் பண்ணி அந்த இடத்துல போட்டு விடுவோம்.
அம்மா மா மா.
அரவிந்த், அரவிந்த், டேய் அரவிந்த், என்னடா என்னடா இப்படி பண்ணிட்ட?
பூமாரி. ஒன்றும் இல்லை.
ஆமா ஒன்றும் இல்லை, நீ சாதாரணமாக சொல்லிடு. கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லை தெரியுமா உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு உனையும். எதுக்கு இப்படி பண்ண?
அம்மா அப்பா எங்க?
அத்தை மாமாலாம் வெளியே போயிருக்காங்க, வந்துருவாங்க இப்போ. ஏன்டா இப்படி பண்ண? ஏதாவது பிரச்சனைனா ஏன்ட்ட சொல்லியிருக்கலாம்ல.
எதை சொல்ல சொல்ற? நீ என்ன என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டல்ல.
ஏய் லூசு, அதுக்குன்னு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஒரு ஃப்ரெண்ட் அப்புறம் நான் எதுக்குடா மனசு விட்டு உன் கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு தானே. இதை கூட சொல்லாம எப்படிரா?
யாருக்குமே கஷ்டம் கொடுக்க வேணான்னு தான்.
லூசு, யார் உனக்கு கஷ்டம்னு சொன்னா? நீ என் நண்பன்டா. உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் நோடியும் நாங்கள் எல்லாம் எவ்வளோ வேதனைப்பட்டோம் தெரியுமா? நீ மூச்சு பேச்சு இல்லாம கடந்தப்ப நாங்கள் எல்லாம் அப்படி துடிச்சு போயிட்டோம். எரும மாடு, கொஞ்சம் கூட உனக்கு அறிவுன்றதே இல்லை. எனக்கு வந்த கோபத்துக்கு நானே உனக்கு சலுப்புன்னு நான் வச்சிருப்பேன். என்ன தண்ணி எதுவும் கொடுக்கவா?
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அம்மா அப்பா எப்போ போனாங்க?
முதல்ல எங்கேயோ போயிட்டு வரேன்னு போனாங்க, இன்ன வரைக்கும் வரல. ஏன்டா இப்படி ஒரு முடிவு எடுத்த?
என்ன சொல்ல சொல்ற?
சொல்லு எருமை, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்த? அத்தையும் மாமாவும் பாவண்டா, ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க உனக்கு இப்படி நோனியும்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல பூமாரி.
நீ பாரு, எந்த ஒரு பிரச்சனைக்கு சாவுன்றது தீர்வே கிடையாது. பிறக்கிறதுக்கு நம்மள என்ன கேட்டா வந்தோம், நம்மள தானே பிறந்தோம். அதே மாதிரி சாவுன்றது பிறப்புன்னு ஒன்று இருந்த சாவுன்னு எல்லா மனுஷங்களும் இருக்கும். அது தன்னால வரணும், நம்மள அதை தேடி போக கூடாது.
வாழ்க்கையே வெறுத்து போச்சுன்னா அப்புறம் எப்படி அது வர வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியுமா?
அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. எல்லாத்துக்கும் தெளிவா பதில் சொல்லுவேன். இப்ப மட்டும் என்னடா?
சரி, முதல்ல கண்ணத்தோட அழு மூஞ்சி.
இந்த அழுமூஞ்சி கனவுல நீ விஷம் குடிச்ச மாதிரி வந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணியிருக்கனே தெரியாம போயிருக்கும்.
அப்படியா?
நக்கலு குத்தி போடுவேன் பாத்துக்க. பூமாரி அத்தை இந்த ரூம் தான் வாங்க. அரவிந்த் முழிச்சிட்டான் பாருங்க அத்தை. டேய் அத்தையும் மாமா எல்லாம் வந்துட்டாங்க. என் தங்கமே, என் வயிறம், ஏன் தங்கம் இந்த மாதிரி வேலை பார்த்த?
அல்லாதம்மா, அது எனக்கு ஒன்றும் இல்லைல்ல.
ஒன்றும் இல்லையா? நீ அந்த மருந்தை உன் வாயில டியூபை விட்டு எடுக்கும்போது நீ கத்துன உழப்புனதை பார்க்கும்போது உயிர் போய் உயிர் வந்துச்சுடா. இப்பதான் பேசுற, ஒன்றும் ஆகலையா? உனக்கு ஏதாவது நான் இருந்தா நானும் உங்க அப்பனை மட்டும் என்ன உயிரோட இருந்திருப்போம்னு நினைக்கிறியா?
மா, நீ அப்பாவும் நல்லா இருக்கணுமா.
ஏய், நாங்க ரெண்டு பேரும் எப்பறம் நல்லா இருக்க முடியும்? நீ எங்க கூட இருந்தா மட்டும்தான்டா நாங்க நல்லா இருக்க முடியும். என்னடா பேச்சு பேசுற?
அப்பா எங்கம்மா?
இந்த இங்கே அந்த மனுஷன் நிக்குது. ஓ, போயா.
ஏப்பா, அப்பாவை மன்னிச்சிருடா. அவன் முகத்துல முழிக்கிறதுக்கு கூட எனக்கு சங்கட்டமா இருக்கிறதா நான் அங்கிட்டு ஒதுங்கியே நின்னுட்டேன்டா. அப்பாவை மன்னிச்சிருடாப்பா சாமி. பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதப்பா. உனக்கு இது செட் ஆகல. எப்பயும் நீ சிரிச்ச முகமா இருப்பா. எனக்கு தெரியாதுடாப்பா அந்த குடும்பம் இப்படின்னு. தெரிஞ்ச என் பிள்ளைய நான் பாலங்கணத்துல தள்ளி இருப்பேனா? பா விடுப்பா. இல்லடா சாமி, இப்படி ஒரு முடிவை நீ எடுத்து பண்ணி நினைச்சு கூட பார்க்கல. உங்க அம்மா அத்தனை தடவை சொன்னா நான் தான் இந்த மரமண்டைக்கு ஒன்றும் புரியல. நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளையாவது வசதியான குடும்பத்துல கட்டி கொடுத்தா நல்லா இருப்பான்னு நினைச்சேன். மற்றபடி நான் வேற எதுவும் தப்பா நினைக்கலடா. நீ நல்லா இருக்கணும்னு மட்டும்தான்டா யோசிச்சேன். இப்படி நடந்து போச்சுடா சாமி, மன்னிச்சிரியா. ஒன்றும் இல்லைப்பா.
ஏன்பா அப்படி ஒரு முடிவு எடுத்த? அவ பாதியில வந்தவடா, அவளுக்காக இப்படி போலாமா நீ? எவ்வளோ பிரச்சனையா இருந்தாலும் இந்த அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லியிருக்கலாமே. நாங்கள் அதை கேட்டிருப்போமே, ஏதோ ஒன்று பண்ணியிருப்போமே. ஏண்டாப்பா இப்படி பண்ண?
இல்லைம்மா, என் கல்யாண வாழ்க்கை ஏன் இப்படி ஆணுச்சுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. நீங்களா பார்த்த பொண்ணு தான், அவளாக தான் தேடி வந்தா, அவளே விட்டுட்டு போயிட்டா. எனக்கு ஏன்னு சுத்தமாகவே புரியலம்மா. ஆனால் ஒரு தடவை கல்யாணம் ஆகி இந்த மாதிரி அந்த பொண்ணு விட்டுட்டு போயிட்டா, நாளை பின்ன நம்ம ஊரில் உள்ளவங்க என்ன பேசுவாங்க, அதெல்லாம் மைண்டில் ஒன்றுச்சு வெளியே தலை காட்ட முடியாது. எனக்கு இந்த பிரச்சனைனா என் தலையெழுத்துன்னு நான் போக்கிக்குவேன். ஆனால் அப்பாவும் நீயும் வெளியில் போவீங்க வருவீங்க, உங்களை யாராவது ஏதாவது சொல்லி உங்கள் மனசு வேதனைப்பட்டுச்சுன்னா அது கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி போயிட்டு அந்த புள்ள பாட்டுக்கு போயிருச்சு. ஆனால் நான் என்னைக்காவது சோர்ந்து ஒரு மூலையில் உட்காந்தேன்னா நீ அப்பாவை என்ன நினச்சி வருத்தப்படுவீங்க. போதாத குறைக்கு இப்போ கூட பாரு, அப்பா அந்த பொண்ணு பண்ண பாவத்துக்கு தப்புக்கு அப்பா என்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குற நிலைமை என்னைக்கு வந்துடக்கூடாது. அதனால தான் அதெல்லாம் பார்க்க வேணான்னு ஒரே இதாக போயிடலான்னு நினச்சேன். மற்றபடி உங்கள் மேலே பாசம்லாம் இல்லாமல் இல்லை.
என் தங்கமே, என் தங்கமே, உன்னை தவற விட பார்த்தேனே. இப்படி ஒரு தங்கத்தெல்லாம் நான் பெற்று வச்சிருக்கேன். அப்பா, அந்த சிரிக்கு வேணாம்ப்பா.
அந்த பிள்ளையே வேண்டாம். அவளோட குணம் என்னன்னு நாங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கூட போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு 4 இழுப்பு இழுத்துப்பட்டு தான் வந்திருக்கேன். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். உன்னை இப்படி பண்ண பாவத்துக்கு அவளை நிம்மதியை நான் வாழ விட மாட்டேயா, நிம்மதியெல்லாம் வாழ விட மாட்டேன். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் அவள் பதில் சொல்லி ஆகணும்.
அம்மா வேண்டான்னு போனவங்கள விட்டுணுமா? எதுக்குமா போயிட்டு கம்ப்ளைண்ட் எல்லாம்?
எப்படி விட முடியும்? உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா உங்கள் அம்மா அப்பாவோட நிலமை என்ன ஆயிருக்கும்? ஆ, அதுக்கெல்லாம் அந்த பிள்ளை பண்ணுனது தப்புன்னு அது உணரணும்ல. அதுக்காக தான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
ஏங்கா?
வேணாம் ஐயா, இனிமேல் மூணாவது மனுஷங்க வேண்டவே வேண்டாம். எங்களுக்கு நீ, உனக்கு நாங்கள் அப்படின்னு நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோம். எதுக்கு மூணாவது மனுஷங்களை வீட்டுக்குள்ளே விட வந்தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை. வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் அப்பாவும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா?
அதானே சாப்பாடு தான் குறைச்சல். எங்கடா உனக்கு இப்படி ஆனதுலேருந்து அவங்க ஒரு ரூபா சாப்பிட கூட இல்லை, உன்னையவே தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை, போங்க, நீங்கள் போய் முதல்ல சாப்பிடுங்க.
ஆமாப்போ, சாப்பாடு சாப்பாடுன்னு.
பேஷண்ட் அரவிந்த் என்ன சொல்றாரு?
ரொம்ப நன்றி டாக்டர், எங்க சாமியை நீங்க காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. நீங்க தான் எங்களோட குல தெய்வம்.
இதுல என்னமா இருக்கு, எங்களோட கடமையை தானே செஞ்சோம். சரி நவருங்க, கொஞ்சம் நான் ஒரு 2-3 வார்த்தை பேசிக்கிறேன்.
பாருங்க டாக்டர்.
எப்படி இருக்கீங்க அரவிந்த்? இருக்கேன் சார். இருக்கீங்களா? உள்ளுக்குள்ள எப்படி வலியெல்லாம் இருக்கா? உள்ள ரொம்ப ரணமா இருக்கு சார். ரணமா மட்டுமே இருக்கும், கொஞ்சம் மட்டும் விட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாய்சனு உடம்பு முழுக்க பரவி இருக்கும். முதல்ல ஸ்ட்ரைட்டா கிட்னி ஃபெயிலியர் ஆயிருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, யூரின் போக முடியாது, லிவர் டேமேஜ் ஆகி போயிடும். ஓவர் ப்ரெஷருக்கு மூச்சு விட முடியாம போணுச்சுன்னா ஊருப்பட்ட பிரச்சனை. ஒரு சின்ன விஷயத்துக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை உடம்புல இழுத்துருப்பீங்க தெரியுமா நீங்க? பாய்சன் சாப்பிட்றது உங்களுக்கு அவ்வளோ சாதாரண விஷயம். இல்லை சார், ஏதோ ஒரு விரக்தியில. விரக்தியா? கோயிலுக்கு போங்க, எத்தனை கோயில் குளம் இருக்கு அங்க போங்க. அப்படி இல்லையா உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போங்க. அவங்கள விட மற்ற மாதிரி ஒரு மெடிசன் எதுவுமே கிடையாது. அதுவுமே பிடிக்கலையா ஸ்ட்ரெயிட்டா ஒரு 10,000 அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டா ஊர் முழுக்க ஒரு டிராவல் போயிட்டு வாங்க, அவ்வளோதான். அதுவும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, செலவே இல்லை. ஒரு கோயில் வாசடி இல்லை போய் உக்காருங்க. அங்க இருக்கிற சாதாரண மக்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க, சரிங்களா? ஒரு சில குழந்தைங்களை இடுப்புல வச்சுக்கிட்டு எத்தனையோ பேர் தட்டை ஏந்திக்கிட்டு போறாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, வாழ்க்கை இவ்வளோ கஷ்டத்துலயும் வாழ்றீங்களே எதுக்காக அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் கஷ்டத்துக்கே உயிரை விட்டுறணும்னு நினைக்கிறீங்க. அவங்களாம் வாழ்நாள் முழுக்கவும் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்களே. அவங்களாம் நினைச்சா தினம் தினம் என்ன நிமிஷத்துக்கு நிமிஷம் உசுர விடணும் போலயே. வாழ்க்கைன்றது ரொம்ப அற்புதமானது. அதை தொலைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மீட்டு எடுக்க முடியாது. வாழ்க்கையில எல்லாத்துக்கும் பிரச்சனைகள் வரதான் செய்யும், ஏற்ற இறக்கமும் இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு வாழ்க்கையை ஒரே தான் முடிச்சுக்கலாம்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது முடிய போறது உங்க வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்க பெத்தவங்களோட வாழ்க்கையும் தான். யாருக்காக நீங்க பாய்சன் சாப்பிட்டீங்களோ அவங்களே உங்களை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம்னு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக நீங்க இதை பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? உங்க பெத்தவங்க நம்ம வலியை கொடுக்குறோம், நம்ம இந்த வலியிலேருந்து போகணும்னு நினைக்காதீங்க. நீங்க வைக்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு இவங்களுக்கு நீங்க வலியை கொடுத்தீங்களோ அதை விட 100 மடங்கான வலி உங்களை வளர்த்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி பண்றதுனால உங்க பெத்தவங்களுக்கு கிடைக்கும்.
சொல்லுங்க டாக்டர், நல்ல மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
இன்னத்துக்கும் நீங்க ஸ்டாஃப் வேற, ஒரு டீச்சராக இருந்து நீங்க 4 பேர்த்துக்கு பாடம் எடுத்து 4 பேர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து அவங்கள பண்ணுவீங்க, ஒரு பெரிய ஆளா உருவாக்குவீங்க அப்படி இப்படின்னு நினைச்சா நீங்களே இப்படி கோல மாதிரி இந்த வேலை பார்த்துருக்கீங்க. அப்புறம் எப்படிங்க உங்ககிட்ட பிள்ளைங்க வந்து அனுப்புவாங்க படிக்கிறதுக்கு? இல்லை டாக்டர், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். தெரியாம நீங்க பாட்டுக்கு பண்ணிட்டீங்க. தெரியாம பண்ணுனது ஒரு நிமிஷம் தாமதமா இருந்தாலும் சட்டன் பிரேக் போட்ட மாதிரி உயிர் போயிருக்குங்க. ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. வாழ்க்கை ரொம்ப அழகானது. இதுல நெகட்டிவான தாட்டு, நெகட்டிவான பீப்புள்ஸை முதல்ல ஒதுக்குங்க. அதுங்களை பத்தி யோசிக்க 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 தான் நம்ம மைண்டே அப்செட் ஆகும். இப்போ நான் இவ்வளோ தெளிவாக பேசுகிறேன், ஆனால் என்னோட லைஃப்பில் ஏகப்பட்ட அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு வகையான பேஷண்ட்டை பார்க்குறோம். அவங்களோட லைஃப்பில் நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குது. அதெல்லாம் நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். அதையும் எல்லாத்துலேருந்தும் அவங்கள வெளியே கொண்டு வரத்துக்கு நான் முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு எனக்கு இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை நான் யோசிச்சேன்னா அப்புறம் நான் நிமிஷத்துக்கு நிமிஷம் சாக முடியுமா? சாவு எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாது. நம்மளை வேண்டான்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். நம்மளை விட்டுட்டு போயிட்டோமே, இவனை மாதிரி ஒரு ஆளை விட்டுட்டோமே அப்படின்னு அவங்க வருத்தப்படணும். அந்த அளவுக்கு போய் ஒரு சபையில நிக்கணும். அதை விட்டுட்டு கோலத்தனமா இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நம்மளை விட்டு போனவங்களை நினைச்சு நம்ம வருத்தப்படக்கூடாது. இவனை மாதிரி ஒரு ஆளை விட்டுட்டு போயிட்டோமேன்னு அவங்கள வருத்தப்பட வைங்க. அப்பதான் உங்க அப்பா அம்மாவுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை. இனிமே இந்த கோலத்தனமான முடிவு எடுக்காதீங்க, சரியா? வரேன். ஆல் the best your ஃபியூச்சருக்கு. Thank you doctor. அவர் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டாருமா, நீங்களும் வருத்தப்படாதீங்க, சரிங்களா? தைரியமா இருங்க. அவரை எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வாங்க, சரியா? ஃப்ரீயா விடாதீங்க இப்போதைக்கு.
சரிங்க டாக்டர்.
அப்புறம் உங்களை பத்தி சொல்லணும். பரவாயில்லம்மா, இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னொன்னையும் ராத்திரி பகலாக இருந்து பார்க்குறீங்க. உங்களுக்கு நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்கு. நல்லா இருங்க.
Thank you doctor.
அப்புறம் அரவிந்த், நீங்கள் ஒரு சொந்தம் போனதை நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்களுக்காக இப்படி ஒரு பிரச்சனைன்னொன்னே இத்தனை சொந்தங்கள் வந்து நிற்கிது. இதை விடவாங்க அது பெருசு. ம்.
புரியுது டாக்டர், தைரியமா இருங்க.
தம்பி கேட்டியாடா அவங்க சொன்னதை? தைரியமா இரு, நாங்க இருக்கோம்.
சரிம்மா.
எப்பா இப்போ உடம்பு பரவாயில்ல தானே?
பரவாயில்லைங்கக்கா.
என்ன அரவிந்த் இப்படி வந்து படுத்துக்கிட்ட? கொஞ்ச நேரத்துக்குள்ள உயிரே இல்லப்போ. இப்படி உங்ககிட்ட பேச்சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் நிம்மதியா இருக்கு.
சரிங்கக்கா.
ஏய்யா இந்த மாதிரிலாம் மறுபடியும் பண்ணாத, ரொம்பட்டு வேதனையா கிடக்குது போ. இந்த மாதிரி பண்ணதுக்கு உங்ககிட்ட நாங்கள் பேசியிருக்கவே கூடாது. என்ன பண்றது, மனசு கேட்கல. எல்லாத்தையும் எப்பயும் கலகலன்னு சிரிக்க வைப்ப, இன்னைக்கு பாரு எல்லாத்தையும் அழ வச்சுட்ட ஒரு நிமிஷத்துல.
அவ்வளோதானக்கா, நீங்க படிக்க இங்க வந்துட்டீங்க. அண்ணா எங்க இருக்காரு?
அந்த மனுஷனை கடையில விட்டுட்டு வந்திருக்கேன்ப்பா.
பாத்துக்கா, நீங்க வந்த நேரமா பார்த்து கடையை பூட்டிட்டு அண்ணா ஜாலியா இருந்துட்டு போறாரு.
இந்த நேரத்துல காமெடி கேக்குதா? ஏன்பா நீ வேற?